ஹாய் மக்களே, மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவகோடா பழம் அதனுடைய பலன் என்ன, அது சாப்பிட்றனால என்ன விளைவு, அதில் எத்தனை சத்துக்கள் இருக்குது, நம்ம உடம்புக்கு என்னென்னத்துக்கு அது தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி பேச பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து அவகோடா. இது வந்து அவகோடா வந்து இப்போ ரொம்ப இப்போ முன்னாடியெல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரேட்டு கூட போடணும். அவகோடா ரேட்டு கூட போட்டாலும் பழம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படிங்கிறனால இப்போ கொடைக்கானல் இந்த மாதிரி கொடைக்கானல், மேமலை, ஊட்டி இந்த மாதிரி தான் அவகோடா கிடைக்கும். இப்போ சிறுமலையில் எங்கே பார்த்தாலும் அவகோடா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அவகோடா வந்து யார் யாருக்கு யூஸாக இருக்கும், என்னென்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அவகோடா வந்து நார் சத்து உள்ளது. இந்த பழத்தில் அதிக நார் சத்து இருக்குது. அதனால் குழந்தைங்க சாப்பிட்லாம், வயசானவங்க சாப்பிட்லாம், நார்மலாக உள்ளவங்களும் சாப்பிட்லாம். சாப்பிட்டா அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் பொட்டாசியம் அப்படிங்கிற சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. பொட்டாசியம் சத்து வந்து நம்ம இதயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப அவசியம் அப்படிங்கிற சத்துக்கள் வந்து இதில் அடங்கியிருக்கு. இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம இதய ஃபங்க்ஷன் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறோமா. ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அப்போ ரத்தம் வந்து நம்ம இதயத்துலேருந்து ரொம்ப ஃபங்க்ஷன் அதிகமாக கொடுக்குறனால தான் ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு. இப்போ இது சாப்பிடும்போது நம்ம ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம், அந்த மாதிரி நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து அவகோடா கிடச்சா நம்ம டெய்லி கூட எடுத்துக்கிறலாம் காலை டிஃபனாக. கிடைக்கல அப்படின்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட எடுத்துக்கிறலாம். இப்போ தான் நிறையா இருக்கே, அதனால் எந்த தொந்தரவும் இல்லை. எங்கே பார்த்தாலும் இப்போ கிடைக்கிது, வாங்கிக்கிறலாம். இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்க்கு சரி பண்ணக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படிங்கிற ஒரு வியாதியை தடுக்கக்கூடியது. இன்னும் என்னென்னா, அவங்களுக்கு வந்து எந்த நீர் கட்டி, கேன்சர் கட்டி, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் வந்து அவகோடா சாப்பிடலாம். அவகோடா சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
என்னென்னு கேட்டிங்கன்னா, எலும்பு வலிமையை தரக்கூடியது. எலும்போட ஜாயிண்ட்டு நமக்கு எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் வந்து நமக்கு அந்த எலும்பு தேய்மானத்துக்குரியதாக இருக்காது. எலும்பு தேய்மானத்தை குறைக்கும். அந்த லெவலுக்கு அது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளோட முதுகு தண்டு எலும்பு, மூளைக்கு நல்லது. நம்மளோட உடம்புக்குள்ளே நமக்கு என்ன சுகருக்கு அப்படி நம்மளோட அழகு சருமம். இப்போ அவக்கோடாவில் வந்து ஃபேஸ் க்ரீம்லாம் வந்திருக்கு. ஃபேஸ் க்ரீமெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளோட சருமம் வந்து நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் இந்த பழம் சாப்பிட்றதுனாலயே நம்மளுக்கு சருமம்லாம் இயற்கையாகவே மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அவக்கோடா பழத்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதனால் இன்றைக்கி நாங்கள் காலை சாப்பாடு இதான் போட போகிறோம். அவக்கோடா தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அவக்கோடா பழத்தை வந்து இந்த மாதிரி ஓடு தகனியாக அந்த இது தகனியாக நல்லா எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறணும். மிக்சி ஜாரில் போட்டு தேவைப்படுறவங்க நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். பால் ஊற்றிக்கிறலாம். பால் ஊற்ற கிடச்சா பால் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நான் தண்ணி தான் ஊற்றிக்கிருவேன். தண்ணி ஊற்றிக்கிட்டாவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. போட்டு பால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா காலை டிஃபன் அதுதான். ஒரு அவக்கோடா பழத்தில் பாருங்கள் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த அவக்கோடா பழம் எங்கே கிடச்சாலும் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 மாதம் அது மகசூல் கொடுக்கும். அப்போதைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட வரும், கொஞ்சம் கம்மியாக வரும். அப்போ ரேட்டு கூடும்போது கம்மியாக இருக்கும்போது இதை வாங்கிட்டு வந்து நல்லா வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மக்கள் அனைவரும் இந்த மாதிரி காலை டிஃபனாக எடுத்துக்கிறலாம், நோயற்று வாழலாம். அவக்கோடா எவ்வளோ பெனிஃபிட்டில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.